Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் ராசி பலன் பார்க்கறதுக்காக நம்ம கூட இருக்கிறது திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா. bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை மாதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு ஏறுமுகமான சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. பொதுவாகவே எந்த மாதமாக இருந்தாலும் ராசிநாதன் வலிமையாக இருந்தாங்கன்னா அந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். அது மாதிரி மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதமாக ராசிநாதன் வலிமை அடையக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது. இல்லை ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இரண்டாம் பாவத்தில் தான் இந்த மாதம் முழுவதுமே புத பகவான் செல்லுகிறார். கூடுதலாக என்ன ஆகிறார் அப்படின்னா, ஜூலை மாதம் இருபதாம் தேதி அவர் வக்ரகதி அடைகிறார். இந்த ஜூலை மாதம் இருபதாம் தேதி வக்ரகதி அடையக்கூடிய புத பகவான் குறிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு பல நல்ல பலன்களை தருவார். கொடுத்த இடத்துல போட்ட முதலீடு போட்ட இடத்துல பணமே வராது, இதுக்கு மேலே இதில் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு நீங்கள் நினைச்சாலும் கூட, இவங்கள்ட்ட பணம் கொடுத்ததுனால நமக்கு பிரயோஜனமே இல்லை, இந்த பணமே திரும்பி வராதுன்னு நீங்கள் நினைத்தாலும் கூட, அந்த இடத்திலேருந்து உங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மிதுன ராசிக்காரங்களுக்கு அது ஒரு பெரிய சிறப்பு. பழைய முதலீட்டின் மூலமாக லாபம் வரக்கூடிய அமைப்பையும் புத பகவான் வக்ரம் அடையக்கூடிய இந்த காலத்திலே ஏற்படுத்துகிறார். இந்த ஜூலை மாதம் இருபதாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சற்றேறக்குறைய பார்த்தோம் அப்படின்னா ஒரு முப்பத்தி ஒம்பது நாட்கள் இதில் வந்து இந்த புத பகவான் வக்ரகதியிலே போகிறார். இந்த சமயத்திலே புத பகவான் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல பலனை தருவார். அது மட்டும் இல்லை, ஒன்பதில் இருக்கக்கூடிய சனி பகவானும் இப்போ அந்த ஜூலை மாதம் முழுவதுமே பார்த்தோம் அப்படின்னா வக்ரகதியிலே செல்லுகிறார். இரண்டிலே புதன் வக்ரம், அதே மாதிரி வந்து சனி பகவான் ஒன்பதாம் பாவத்திலே வக்ரம். ஒன்பதாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவத்திலே ஆட்சி பலம் பெறுவதனாலே அதனால தந்தை வழியிலே சொத்துக்கள் வருவது, அதே மாதிரி ஒரு ஒரு துறை படிக்க வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு அந்த துறையிலே படிப்பு, அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஆகியவைகள் இந்த ஜூலை மாதத்திலே அதி உன்னதமான நல்ல பலன்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்குது.
மிதுன ராசிக்காரங்க திருமணத்துக்கு வரன் பார்க்குறவங்களுக்கு எந்த மாதிரியான வரன் அமையுங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
இதில் வந்து குரு பகவான் முக்கியம். திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் நடக்கணும் அல்லது திருமணம் ஆனவங்களுக்கு கணவன் மனைவியிடையே ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம், எல்லாத்துக்குமே குரு பகவான் ரொம்ப முக்கியம். அந்த குரு பகவான் ரொம்ப ஒரு நல்ல முக்கிய காரணகர்த்தாவாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்காங்க.
அவர் வந்து இந்த மாதம் முழுவதுமே பன்னிரெண்டாம் பாவத்திலே தான் மறைஞ்சிருக்கிறார். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு ஆறாம் பாவத்திலேயும் எட்டாம் பாவத்திலேயும் அதே மாதிரி வந்து உங்களுடைய நாலாம் பாவத்திலேயும் கிடைக்கின்றது. அந்த குரு பகவானுடைய பார்வை நாலு ஆறு எட்டுங்கிற இடத்துல ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை படுறதுனால மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கு வாய்ப்புள்ளது. இந்த ஜூலை மாசத்துல புதிய வீடு கட்டுவதற்கான பாக்கியம் அதிகமாக மிதுன ராசிக்காரங்களுக்கு தான் அதிகமாக இருக்கு. அதில் குறிப்பாக இந்த ஜூலை மாசத்துல வந்து இன்னொரு சிறப்பு என்னன்னா வாஸ்து நாளும் வருகிறது. அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் சனிக்கிழமை காலை ஏழு நாற்பதுலேருந்து எட்டு இருபது மணி வரை இருக்கக்கூடிய அந்த நேரம் அப்படிங்கிறது வாஸ்து பூஜை செய்யக்கூடிய அற்புதமான நாள். புதிய வீடு, புதிய மாளிகைகள், மடம், அதே மாதிரி கோவில்கள், இந்த மாதிரி ஏதாவது புதுசாக கட்டுறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் அதில் ஆரம்பித்து செய்தீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல வளர்ச்சியாகவும் நல்ல முன்னேற்றத்தையும் நிச்சயமாக பெற்றுத்தரும். அதை வந்து மிதுன ராசிக்காரங்க பயன்படுத்தினாங்கன்னா நல்ல பலனை பெறுவார்கள்.
மிதுன ராசியில இருக்கிற கணவன் மனைவிகளுக்கு ஒற்றுமை எப்படி இருக்கும்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பன்னிரெண்டாம் பாவத்தில் மறைந்த போதும் அவருடைய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையினால மிதுன ராசிக்காரங்களுடைய நாலாம் பாவம், ஆறாம் பாவம், எட்டாம் பாவம் வலிமையாக ஒரு பார்வைக்குள்ள இருக்கிறதுனால திருமணமான கணவன் மனைவிகள் நல்ல ஒரு அந்யோன்யத்துடனும் நல்ல ஒற்றுமையுடனும் இந்த ஜூலை மாதம் இருப்பார்கள். மேலும் இரண்டாம் பாவத்துல வந்து ஒரு நல்ல ஒரு கிரக சேர்க்கை ஏற்படுகிறது. சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகங்களினுடைய சேர்க்கை மிதுன ராசிக்கு முதல்ல ஜென்மத்துல தான் இருக்காரு சூரியனும் சுக்கிரனும். இருந்தாலும் ஜூலை ஏழுல சுக்கிரன் ரெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு, ஜூலை பதினேழு சூரியனும் வந்துடுறாரு. அதனால குடும்பத்திலே நல்ல சுபிட்சங்களும் நல்ல மன அமைதிகளும் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏற்படும்.
மிதுன ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும் இந்த மாசம் சொல்லுங்க.
பொதுவாகவே ஐந்தாம் அதிபதி ரொம்ப முக்கியம் குழந்தை பாக்கியத்திற்கு. அதில் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்தை நம்ம பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலே இருக்காரு. அதனால நீண்ட நாட்களாக கல்யாணமாகி குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும், அதே மாதிரி ஏற்கனவே குழந்தை இருக்கிறவங்களுக்கு குழந்தை வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு துறையிலே படிப்பதற்கும், அதுவும் இல்லாமல் கலை சார்ந்த துறை, இந்த பரதநாட்டியம், வாத்திய கருவிகளை இசைக்கிறது, பாடுறது, அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸு, ஜிம்னாஸ்டிக்ஸ், அத்லெட்டிக்ஸ், இந்த மாதிரியான ஒரு துறையில் அவங்க கவனம், உங்களுடைய குழந்தையினுடைய கவனம் அதீதமாக ஈர்ப்பதற்கும் வாய்ப்புகள் இந்த ஜூலை மாசத்துல உள்ளது.
இந்த ராசிக்காரங்களுக்கு வேலை வாய்ப்பு எப்படி அமையும்னு சொல்லுங்க. ஏதாவது புதுசா தொழில் தொடங்குறவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படிப்பட்ட தொழில் தொடங்கும், சுபிக்ஷமா அமையுமான்னு சொல்லுங்க.
பத்தாம் அதிபதியாக இருப்பவர் குரு பகவான். அவர் வந்து பன்னிரெண்டாம் பாவத்தில் மறைகிறார். இது ஒரு அமைப்பு. இது வந்து முக்கியம் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு. அதனால் புதிய தொழில் துவங்குதல் என்னன்னே தெரியல, அந்த தொழிலை துவங்கலாமா அப்படின்னு ஏங்குறவங்க கொஞ்சம் புதிய ஒரு கவனத்துடன் அதில் செயல்படுவது ரொம்ப அவசியம். அதே மாதிரி ஏற்கனவே செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலில் முன்பை விட இரு மடங்கு முனைப்புடன் அவர்கள் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஏன் அப்படின்னா ஏழாம் அதிபதியாக இருப்பவரும் குரு பகவான் தான், பத்தாம் அதிபதியும் குரு பகவான் தான். அதனால் சொந்த தொழில் செய்பவங்களுக்கு இந்த ஜூலை மாதம் அமோக பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி தான் கூட்டு தொழில் செய்பவங்களுக்கும் நல்ல பலன்கள். புதிய தொழில் துவங்கலாம் அப்படின்னு ஆசைப்படுபவர்கள் ஏற்கனவே செய்து இருக்கக்கூடிய தொழிலிலே கொஞ்சம் கவனத்தை அதிகமாக செலுத்தினாங்கன்னா நல்ல பலனை பெறுவார்கள்.
மிதுன ராசிக்காரங்கள் கையில பணம் எப்படி புழங்கும்? நல்ல வருமானம் கிடைக்குமா? கடன் ஏதோ இருந்துச்சுன்னா அவங்க சீக்கிரமா கட்டி முடிச்சிருவாங்களான்னு சொல்லுங்க.
பொருளாதார ரீதியாக விஷயங்களை பார்க்கும்போது ரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த புத பகவான் ஜென்மஸ்தானாதிபதி அவர் வந்து வக்ரம் அடைகிறாரு. அவர் வந்து ஜூலை இருபதாம் தேதிக்கு மேலே அந்த வக்ரம் அடையக்கூடிய அமைப்பு பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சியை மிதுராசிக்காரங்களுக்கு முதல்ல பெற்றுத்தரும். அதே மாதிரி தான் கடன் சார்ந்த விஷயங்களும் அது கொஞ்சம் நிவர்த்தி அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பதினொன்னாம் பாவத்தில் இருக்கார். ஆறு பதினொன்னுங்கிற ஒரு அமைப்பு கடன் நிவர்த்தி தரக்கூடிய ஒரு அமைப்பு. அதே செவ்வாய் பகவான் ஜூலை பதினொன்னுக்கு அப்புறம் பன்னிரெண்டாம் பாவத்திற்கு வருகிறார். ஆறு பன்னெண்டுங்கிற அமைப்புல செவ்வாயோடைய அமைப்பு இருக்கிறதுனால கடன் இருக்கிறவங்க வெகுவாக அதை குறைப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது.
மிதுன ராசிக்காரங்க எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும்னு கொஞ்சம் சொல்லுங்க.
பனிரெண்டாம் பாவத்திலே இந்த ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதுமே குரு பகவான் பன்னெண்டுல இருக்காரு. இவர் நல்ல பலனை தரார். இருந்த போதிலும் உங்களுக்கு மேலதிகாரியிடம் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தும் போதோ அல்லது சக ஊழியர்களிடம் பேசும் போதோ கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்தாங்கன்னா இந்த மாதம் நல்ல மாசமாக அமையும்.
மிதுன ராசிக்காரங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன, அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஏற்கனவே சொன்ன மாதிரி பன்னிரெண்டாம் பாவத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் இருக்கிறதுனால தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப அவசியம். மிதுன ராசிக்காரங்களுக்கு வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தி வழிபாடு, அதாவது தட்சிணாமூர்த்தி கொண்டக்கடலை மாலை சாத்துறது, மஞ்சள் நிற வஸ்திரத்தை அவருக்கு சாற்றி அப்புறம் அவருக்கு ஒரு நல்ல அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னா நல்ல பலன் தருவார். bakthi மயம் நேயர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அத்துணை ராசிக்காரங்கள் Mesham, Rishabam, Midhunam, Kadagam, Simmam, Kanni, Thulaam, Viruchigam, Dhanusu, Magaram, Kumbam, Meenam அத்துணை பேருக்கும் இந்த ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு நல்ல ஒரு அமோக வளர்ச்சிகளையும் ஏற்றமான சூழ்நிலைகளையும் பலவிதமான நல்ல மாற்றங்களையும் வாழ்க்கையிலே நல்ல ஒரு வாழ்வாதார முன்னேற்றத்தையும் பெற்றுத் தரும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான இக பர சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும்படியாக எல்லாம் வல்ல உமையூர் பாகனை வணங்கி அமைகிறேன். ஓம் நவோ நவ பவதி ஜாயமானோ நாஹம் கேது ருஷஷா வேத்யக்ரேஹ பாகன் தேவேப்யோ விததாத்யாயன்ற சந்திரமாஹ ஸ்திரதி தீர்க்கமாயுஹு. சிவாய நமஹ.
ஜூலை மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து bakthimayam நேயர்களுக்கும் எங்கள் bakthimayam YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.